டோர்னமெண்ட்டாக கடைசி bowl decider match Rajagopalapuram versus Gandhi Nagar. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க இந்த மேட்ச்சு. டாஸ் வின் பண்ணால் காந்தி நகர் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபீல்டிங்கில் இருக்க போகிறது இங்கே ராஜகோபாலபுரம். போனி பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிளில் இருக்கிறது தமிழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா. கிரிக்கெட்டில் இருக்க batsman name Sugu. First over first one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சிவா.
பந்து வீச்சு முனையில ஒரு அனுபவம் வாய்ந்த
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட செகண்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
நல்லா ஸ்டாப் அங்கே செந்தில் ஒரு சிங்கிள். நீ பேட்ஸ்மேனாக எங்கள் சுகுமார் ஸ்டெப் அவுட் பண்ணி முன்னாடியே போனார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. மிகவும் நேர்த்தியான முறையில் நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு இழுத்து இங்கே Siva. Dot ball. Next one scoop ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சரத் இருக்காரு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக வந்திருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
இங்கே ஒரு சிங்கிள் பைசில் ஓட்டாங்க.
மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். உடம்புல தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சிவா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு பாலுக்கு. அங்கே அடித்து பார்த்தாருங்க. கரெக்டான பேக்கு அங்கே அப்பணும்.
நல்ல ஒரு தடுப்பு பணி.
டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஏதோ சில தடுமாற்றத்தில் மட்டை வீச்சாளர் ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் காந்தி நகர் அணியினர் தொடக்கத்தினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன.
முதல் ஓவருக்கு மூணு ரனுக்கு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் Rajagopalapuram. First over excellent start from Siva. Second over போட எங்கள் அப்புனு. First one slower variation. First பாலே ஆஸ்டாருங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
இங்கே கவர்ஸில் ஒரு பவுண்டரி போயிடுச்சு ஃபர்ஸ்ட் பாலே.
எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து. நான்கிற்கான வாய்ப்பு.
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர். ஆனால் இந்த வாட்டி ஏமாந்துட்டான்னு சொல்லலாம் batsman.
நல்ல ஒரு பந்து வீச்சு. மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
Dot ball. Third one wait பண்ணி ஆட பார்த்தாரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட சாப்பிட்றான்னு பார்த்தா சிவா பாஸ்ட்டாக போயிருக்காருங்க.
ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
வெரைட்டி நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஆனால் முன்னாடியே குத்திருச்சு.
மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுதான்.
ஓர் ஏற அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
அங்கே கண்ணா விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. போயிடுச்சு இங்கே பவுண்டரி.
நான்கு. நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்ல ஒரு மட்டை வீச்சு. ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ரெண்டாவது run ஓடிடுறாங்களா?
Chance for
பிடிச்சி அடிச்சாரு.
not out.
Not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
Good throw.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சிவா.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஒன் மோர் ட்ராப் அப்படின்னே சொல்லலாம்.
நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
எங்கள் லைஃப் கிடச்சிருக்கு. ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளா?
ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி வந்துடுறாங்களா?
Chance for good throw.
பிடிச்ச ஆசாருங்க. What and அங்கே எஃபோர்ட்டு செம்மையாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
Run out.
பேட்ஸ்மேனும் சரி பவுலரும் சரி விக்கெட்டாக மாறி இருக்கானா.
Good throw Poorna.
Next one classic ஆட பார்த்துருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல ஒரு மட்டை
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து எங்கள் பாண்டியன். நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க எடுத்து விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பூஸ்டாங்க இங்கே.
நல்ல ஒரு மட்டை வீச்சு. கேட்சிற்கான வாய்ப்பு.
நல்லா taken One more wicket எடுத்து கொடுக்குறாரு எங்கள் சிவா.
Catch, good catch. தான் சந்தித்த முதல் பந்திலேயே கேட்ச் என்ற முறையில் வெளியே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஃபாஸ்ட்டாக வந்திருக்கு.
அதிவேகம் அதிவேகம் அதிவேகத்தில் வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிச்சுட்டா விக்கெட்டாக இருந்திருக்கும்.
புள்ளி
dot Bala. Next one ரொம்ப உருண்டு வந்திருக்கு. இதை சிங்கிளாக மாற்றுறாங்களா? கீப்பர் தடுத்து போட்டார். அதன் காரணமாக ரெண்டு ஓவரில் பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மூணு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க காந்தி நகர். ரெண்டு ஓவர் போட்டு அஞ்சு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் சிவா. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் பாலாஜி. ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சிண்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஒரு single. Second one up to yorking சூப்பராக போட்டிருக்காரு ஸ்லோயர்லேயே. அங்கே செந்தில் இருக்கார் ஃபீல்டர். ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் கீப்பர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு எங்கள் சிவா. ஒரு டாட் பால். இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பாலாஜி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். One more dot ball. Back to back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பாலாஜி. பாலோட ஃபிஃப்த் ஒன் தரையிட தரையாக போயிருக்கு. சிவா கையில் எடுத்து அங்கே அடித்து பார்க்குறாரா? கையில் வச்சுட்டாருங்க. சிங்கிள். நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பேட்டில் நீக்கு நல்லா டேக்கன். விக்கெட்டோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. வெரி சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் பாலாஜி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. நாலு ஓவருக்கு பத்தொன்பது அடிச்சிருக்காங்க காந்தி நகர். அஞ்சாவது ஓவர் போட எங்கள் செந்தில். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. அஞ்சாவது ஓவர் போட செந்தில். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக விரட்டி போய்க்கிருக்காரு. அங்கே ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். நல்ல எஃபோர்ட். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி செந்தில் அண்ணன் கையில் இருந்து dot ball. Third one support பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே சிவபிரபு நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட் இழக்கிறாங்க எங்கள் காந்தி நகர். நீ பேட்ஸ்மேனா எங்கள் அருண் மறிச்சாட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே அடித்து பார்க்குறான்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு எங்கள் Siva. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே முதல் ஆறு, இந்த மேட்சுக்கான முதல் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரான ஆறு. நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க செண்டு. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு இங்கே முப்பது ரன் அடிச்சிருக்காங்க காந்தி நகர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட அந்த டீமோட கேப்டன் இங்கே Pandiya. First one chance for height போயிருக்கு. கேட்சை பிடிச்சிடுறாங்களா? நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் பாண்டியன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங்கால சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு அங்கே மணி. கீப்பர் ரெண்டுக்கு த்ரோ ஆனாலும் ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க. ரெண்டு ரன் இந்த பாலில் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா சரத்து போனாலும் பிடிக்க முடியல. ஒரு பவுண்டரி போயிடுச்சு. இங்கே தேவையான நேரத்தில் கடைசி ஓவரில் ஒரு பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் உருண்டே வந்துருச்சுன்னு சொல்லலாம். கீப்பரால் பிடிக்க முடியல. பின்னாடி வந்த செந்தில் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள்.
Fifth one மறிச்சு அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, விக்கெட்டுக்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. ஸோ இந்த ஓவர் இது வரைக்கும் பதினோரு ரன்ட்டாக கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். கடைசி ஓவரை டாமினேட் பண்ணிக்கிருக்காங்க இங்கே GANTHI Nagar. Last one more மறுக்கி போய் தெளிவாக பேட்டில் வாங்கியிருக்காரு. ஒன்று ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. மணி விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணி அனுப்புறதுக்குள்ளே ஓட்டாங்க. இந்த பால் ரெண்டு ரெண்டோட first innings end. First innings முடிவில் நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க காந்தி நகர். நாற்பத்தி நாலு டார்கெட் ஃபார் ராஜகோபாலபுரம். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. எங்கள் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விஸ்வா. ஃபர்ஸ்ட் ஓவர் மணி பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது கண்ணன், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. First over first one fast பாலே லாப்டர் ஒன் தூக்கி பெற்றிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
அருமையான அடி. நான்கை தொடுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் அருமையாக தடுத்து விட்டார்.
ரெண்டு மூணாவது ரன்னும் எங்கள் ஓட்டாங்க. கண்டிப்பாக ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல எஃபோர்ட் போட்டு சர்க்கிளுக்கு உள்ளே இருந்து லைன் வரைக்கும் விரட்டி போனார்.
முதல் பந்தில் மூன்று ரன்கள்.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. மணி பேட்ஸ்மேன் வந்தால் லெஃப்ட் மணி. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன்.
அருமையான அடி. நான்கை தொடுமா?
ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. இதையும் ஃபாஸ்ட்டாக விரட்டி போனாருங்க ஃபீல்டர்.
நான்கு.
நல்ல எஃபோர்ட்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் பவுண்டரி போயிடுச்சு இங்கே. தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, கீப்பர் பிடிக்க முடியல. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் வைக்கல, போயிடுச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா ஆறா?
இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு. கண்ணா பேட்லேருந்து வர முதல் பவுண்டரி இங்கே.
நான்கு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் வைடுன்னு நினைக்கிறேன். ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு தேர்ட் மேனில். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா?
அருமையாக கேப்பில் சென்றது பந்து.
விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரி போயிருதா? செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே அம்பேர். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறித்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல இங்கே ஒரு சிங்கிள். சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். எஸ், முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் விஜயகுமார் உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஒரு புல் ஷாட் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் மணி மீட் பண்ண ரெண்டு ஓவர்லையுமே ஃபர்ஸ்ட் பால் பவுண்ட்ரியை மாற்றிருக்காரு.
அருமையாக லெக் சைடு அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையிலே வச்சுட்டாங்க.
ஒரு ரன் மட்டுமே.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் இருந்த கேப்பை தெளிவாக ஃபில் பண்ணிட்டார் சொல்லலாம்.
அருமையாக கேப்பில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு இங்கே கண்ணன் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி பேக் புட் புல் ஷாட்டு இதுவும் தாண்டி போகுதா?
அருமையாக லெக் சைடு சைடு திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
இதுக்கு முன்னாடி இதே திசையில் அடிச்சிருந்தாரு. ஆனால் இந்த முறை ஆறுவே போயிருக்கு இங்கே கண்ணன் பேட்லேருந்து. சூப்பர் பேட்டிங் ஒருத்தா அடிக்கிறக்கான்னு சொல்லலாம் இங்கே கண்ணன்.
Next one உடம்புல பட்டிருக்கு, சிங்கிளாக மாற்றிடுவான்னு நினைக்கிறேன். எஸ், ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, குட் டெலிவரி. இங்கே டாட் பால்.
டாட் பால். ஓவர்களில்
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். மேட்சுக்கான மூணாவது ஓவர் பட இங்கே அருண் ட்ரை மைண்ட்ஸாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் போயிருக்கு, ஒரு சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரஸ் பண்ணுறாங்களா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
நான்கை பெருமா?
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டாவது ரன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
அங்கே ஒரு தடுப்பாரால் தடுக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார், உடம்புல தான் போட்டிருக்கு. இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணி ஓட்டாங்க, ஒரு சிங்கிள். குயிக்கோ டெலிவரி, அங்கே ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ணலை. ஒன்று ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டாங்க, ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்று இரண்டாக மாறுமா?
எஸ், இந்த பால் ஒரு ரெண்டு.
இரண்டு ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு பேக் ஃபுட் புல் ஷாட்டு கிளியர் பண்ணால் மேட்சும் வின்னாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
எஸ், இந்த பால் ஆறு. இந்த ஆறோட எங்கள் மேட்சை வின் பண்ணுறாங்க ராஜகோபாலபுரம்.
ராஜகோபாலபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். வாழ்த்துக்கள்.
நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.